ஹாய், இன்றைக்கி நம்ம கிச்சன் ரெசிப்பியில் முருங்கைக்கீரை சாம்பார் எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது கூட. ஈ செய்முறையும் ரொம்ப ஈஸி. வாங்க செய்முறையை பார்க்கலாம். முருங்கைக்கீரையை க்ளீன் பண்ணி கழுவி க்ளீன் பண்ணி உருவி வச்சுருக்கேன். ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது ஒரு கப்பு துவரம்பருப்பு கழுவி குக்கரில் மாற்றி வச்சுருக்கேன். இது கூட ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு பெரிய சைஸ் தக்காளி, இது கூட ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து குக்கர் மூடி போட்டு நல்லா வேக வச்சு வச்சுருக்கேன். ஒரு மூணு விசில் வர வரைக்கும் நான் வேக வச்சு வேக விட்டுருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்திருக்கு. இப்போ இதை கடைஞ்சி எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி நல்லா கடைஞ்சி எடுத்துக்கிறேன். இது கூட இப்போ முருங்கைக்கீரையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சூடாக இருக்கும் போதே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது ஒரு வாணலில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் ஜீரகம், நாலு காஞ்ச மிளகாய், சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு இருக்கும், எல்லாம் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன் இது கூட. இப்போ நல்லா இதை வதக்கி விட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். பாருங்கள், நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போது இது கூட பருப்பும் கீரையும் சேர்த்துக்கிறேன். பருப்பும் கீரையும் மிக்ஸ் பண்ணி வச்சதை நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அடி பிடிக்காத மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்து வரட்டும். இது பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. நல்லா அடிக்கடி கிளறி விட்டுக்கோங்க இந்த மாதிரி, இல்லைன்னா அடி பிடிச்சிரும் பருப்பு.
இது கூட ஒரு நெல்லிக்காய் சைஸை விட சின்னதாக புளி எடுத்து புளி புளிக்கரைசல் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது நல்லா ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்தோடனே அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு கொதி வந்துடுச்சு. இப்போ கிளறி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், கொதி வந்துடுச்சு. இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த முறை ஒரு வாட்டி செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணும். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இருக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you thank you for viewers.